ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹே தன்னோ ராகு பிரசோதயாத். நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். சனி பகவானோட காயத்ரி மந்திரம், ராகு பகவானோட காயத்ரி மந்திரம் ரெண்டையும் தான் இப்போ நீங்க கேட்டீங்க. எதுக்காக இதை சொல்ல போறேன் அப்படின்னா, மார்ச் 29ஆம் தேதி 2025 இந்த மாசத்துல சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனராசிக்கு போக போறாரு. உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்குது. எதுக்காக இப்ப நம்ம ராகுவையும் சேர்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்ச் 29 சனி மீனராசிக்கு போறார். மீனத்துல ஏற்கனவே யார் இருக்கா? ராகு இருக்கார். விஷப்பாம்பு ராகு அப்படிங்கிறவர் இருக்காரு. இந்த ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா மே மாசம் 18ஆம் தேதி வரைக்கும் சேர்ந்து ஒரே ராசியில இருக்க போறாங்க. இது வந்து ஒரு பெரிய ஆபத்து, அதே நேரத்துல பேர் அதிர்ஷ்டம், ரெண்டும் கலந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது சனி பகவான் வந்து கர்ம வினைகளை கூட்டி கழிச்சு அதுக்கு தக்கன பலாபலன்கள் அப்படிங்கிறத தரக்கூடியவர். ராகு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பரம்பரை கர்ம வினைகளை கூட்டி கழிச்சு யோகம் கொடுக்கக்கூடியவர். தாத்தன் பாட்டன் முப்பாட்டனோட கர்ம வினையெல்லாம் ராகு கொடுப்பாரு, உங்களோட கர்ம வினையை சனி கொடுப்பாரு. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர போறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணும், அதே நேரத்துல ரொம்ப டாப்லயும் போகக்கூடிய அமைப்பு இருக்கு. யாராருக்கு எப்படி இருக்க போகுது, உங்களோட ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி ராகு சேர்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாப்ல உட்காந்துட போறீங்க. ஒரே வார்த்தையில சொல்லிடலாம். என்ன ஜோசியரே எடுத்தோடனே இப்படி சொல்றீங்க, கேட்க சந்தோஷமா இருக்கே அப்படின்னு நீங்க நினைப்பீங்களாம். நான் தலைப்பு பார்த்தீங்கன்னா பயங்கரமான நாட்கள்னு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. சில பேருக்கு உண்மையிலேயே பயங்கரமான நாட்கள் தான். அப்ப நீங்க நம்ம வீடியோ பார்த்தா தெரியும், சிம்ம ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப பயங்கரமா தான் இருக்கு. ஆனா துலா ராசிக்காரர்களுக்கு சும்மா பட்டே கிளப்புற மாதிரி இருக்கும், எழுதி கொடுக்கலாம், அப்படி ஒரு அமைப்பு. இது வந்து ரொம்ப கிடைக்கவே கிடைக்காது. இந்த 50 நாள் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில திரும்ப வரவே வராது, அப்படி ஒரு நாள். இதுதான்டா டயம், மனுஷனுக்கு டயம் ஒர்க் அவுட் ஆனா இப்படிதான் ஒர்க் அவுட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 50 நாள் உங்களுக்கு வந்திருக்கு. இந்த பயங்கரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களை எதிர்த்தவங்களுக்கு, உங்களுக்கு கிடையாது, சும்மா தட்டி தூக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி உங்களோட ராசிக்கு பூர்வ புண்ணிய வீட்டுல இருக்கார், 5வது வீட்டுல. மார்ச் 29ஆம் தேதி ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6வது வீட்டுக்கு போக போறார். 6வது வீட்டுல சனி, யோசிச்சு பாருங்க, கடன், பகை, எதிரி, இதுதான் ஒரு மனுஷனுக்கு பெரிய பிரச்சனையே. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. அதாவது இலங்கைக்கே வேந்தன் ராவணேஸ்வரனே பாத்தீங்கன்னா கலங்கி அவன் நின்னப்ப கடன்பட்டார் நெஞ்சம் போல் நின்றான் அப்படின்னாங்க. அப்ப ஒருத்தன் கடன் ஒருத்தன் பட்டான்னா அவன் கூனி குறுகி நின்றுவான். எப்பேற்பட்ட பலசாலியா இருந்தாலும் கூனி குறுகிடுவான் அப்படிங்கிறத சொல்லுது. எவ்வளவுதான் நம்ம பெரிய ஆளா இருந்தாலும் ஒருத்தன்ட்ட கடன் வாங்கிட்டோம், திரும்ப கொடுக்க முடியல, அவன் அந்த பாதையில நிற்பான் அப்படின்னா இந்த நேரத்துல அவன் வர கூப்பிட்டு கேட்பான், நான் இவன் எங்கடா போறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தெருவு சுத்தி போவோம். அப்படிப்பட்ட ஒரு மோசமானது கடன். அப்படிப்பட்ட கடனை குறிக்கக்கூடிய இடத்துல சனியும் ராகுவும் இணைய போறாங்க மார்ச் 29ஆம் தேதிக்கு மேல. சனியே ருணரோக சத்துஸ்தானத்துல இருந்த கடனை அடிச்சு உதைச்சிருவாரு. விஷப்பாம்பு ராகுவும் இருக்காரு அப்படிங்கிறப்ப தன்னோட விஷத்தால கொத்தி தூக்கி போட்டுருவார். ஒத்த பைசா கூட உங்களுக்கு கடனே இல்லாத அளவுக்கு இந்த 50 நாள்ல நீங்க அடைச்சு முடிக்கலாம். எங்க ஜோசியரை ஏகப்பட்ட கடன் இருக்கு, என்கிட்ட காசே இல்லை, நான் எங்க கடன் அடைக்கிறது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நேரம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், குப்பையும் கோபுரத்துக்கு போவோம். நேரம் சரியில்லைன்னா ஒட்டகத்து மேல உட்கார்ந்தாலும் நாய் கடிக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. இப்ப குப்பையும் கூட கோபுரத்துக்கு போற ஒரு நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்திருக்கு. அதனால நீங்க எதிர்பாராத தொகை உங்களுக்கு வரும். எங்கே இருந்தாலும் ஒரு இடத்துல வந்துடும். அதை பத்தி நீங்க கவலையே பட தேவையில்லை. அது மாதிரி விரைய வீட்டுல சனியோட பார்வை வேற விழுவ போகுது. விரயங்களை பூரா அடிச்சு உடைச்சிருவார். இந்த கடன் கொடுத்த காலம், வட்டி கட்டின காலம், நகையடை வச்சுட்டு பேங்க்ல போய் நின்ன காலம், இது எதுவுமே இதுக்கு மேல இருக்காது. எல்லா கடனையும் அடிச்சு உடைச்சு சும்மா டாப்ல ஏறி உச்சாணி கொம்புல உட்கார போற ஒரு 50 நாள் தான் மார்ச் 29ல இருந்து மே 18 வரைக்கும். அதோட 6ஆம் இடம்ங்கிறது கடனை மட்டும் குறிக்கல, என்ன என்னத்தை குறிக்குது? நோய், பகை, எதிரி. உடம்புல இருக்கிற நோய் நொடிகள் எல்லாம் சரியாது. வீட்டுல ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு பரம்பரை வியாதிகள் அப்படிங்கிறது வந்திருக்கும். ஏன்னா சனி 5வது வீட்டுல இருந்தார், பூர்வ புண்ணிய சனியா இருந்தார் இல்லையா. அப்பாவுக்கு சுகர் இருக்கு, எனக்கு சுகர் வந்துருச்சு. அம்மாவுக்கு சைனஸ் பிரச்சனை இருக்கு, எனக்கு வந்துருச்சு. அப்பாவுக்கு பிரஷர் இருந்தது, எனக்கும் பிரஷர் வந்துருச்சு. இப்படி பரம்பரை வியாதிகளால ஆட்பட்டு மருத்துவமனைக்கு அட்டை போட்டு மாத்திரை தின்னுகிட்டு இருந்தவங்க கூட இதுக்கு மேல மாற்று மருத்துவத்தால பரிபூர்ண குணமடைய போற நாள் தான் இந்த 50 நாள். நோய் நொடியே இருக்காது. இதுக்கு மேல நீங்க மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது பண்ணவே வேண்டியதில்லை. சம்பாரிச்ச காசுல பாதி ஆஸ்பத்திரியில தாண்டா கொட்டினேன் அப்படின்னவங்க கூட இனிமே மருத்துவ செலவுக்கு வேலை இல்லை. இந்த மாதிரி காலகட்டம் அப்படிங்கிறது அந்த 6ஆம் இடத்துல இந்த ரெண்டு கிரகமும் இணையறதெல்லாம் ரொம்ப அரிது. கோமாவில படுத்திருக்கான், அவன் எந்திரிக்கவே மாட்டான். 10 வருஷமா படுத்திருக்கான், 15 வருஷமா படுத்திருக்கான்னு கூட டப்புன்னு எந்திரிச்சு உக்காந்துருவான். அப்பா நினைவு திரும்பிருச்சுரா அப்படிங்கிற மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு நேரம் துளாராசிக்காரர்களுக்கு வந்திருக்கு. இந்த 50 நாள் அவங்க வாழ்க்கையில நீங்க மறக்கவே முடியாது. அவ்வளவு சாதனைகளை படைக்கலாம். நமக்கே வந்து ஆச்சரியத்தை கொடுக்கும். நம்ம ராசிக்கு இவ்வளவு நல்லதெல்லாம் நடக்காதே, கடவுள் வேற ஏதாவது ஆப்பு வச்சிருக்காரா பெருசா, இவ்வளவு நல்லது நடந்தா ஆபத்தாச்சே அப்படின்னு நாம நினைக்கக்கூடிய அளவுக்கு சந்தோஷத்துல திக்குமுக்காட போறீங்க அப்படின்னு இதை நாம சொல்லலாம். அதே மாதிரி பகை எதிரிகள் இருக்கவே மாட்டாங்க. இப்ப நம்ம ஒரு இடம் இருக்கும், பங்காளி ஒருத்தன் கேஸ் போட்டிருப்பான், இந்தாண்ட பக்கத்து வீட்டை வச்சுக்கிட்டு வருஷத்துல 365 நாளும் சண்டை, சாட பேச்சு இதே மாதிரியே இருக்கும் பார்த்தீங்களா. அவெல்லாம் இப்ப இடத்த வித்துவிட்டு எங்கேயாவது ஓடி போடுவான், நிம்மதியா இருக்கலாம் நம்ம அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறோம் அப்படின்னா மேல உள்ள அதிகாரி ஒருத்தன் வெறுநாய் கடிக்கிற மாதிரி கடிச்சிட்டு இருந்திருப்பான். நாம என்னதான் உழைச்சாலும் நமக்கு அவனை பிடிக்கவே பிடிக்காது. எதனால பிடிக்காம போச்சுன்னே தெரியல. இத்தனைக்கும் நான் நல்லா வேலை செய்யறேன், என் ஒன்றும் எந்த குறையும் இல்லை, இவனுக்கு மட்டும் நம்மளை பிடிக்கல எதுக்கு அப்படிங்கிற இருக்கவங்களாம் வேற இடத்துக்கு ஓடி போடுவான், டிரான்ஸ்ஃபர்ல ஓடு அப்படின்னு. இல்லைன்னா உங்களுக்கு மனம் போல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். எங்கேயே வேலை செய்யறேன், நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம், இவன்கிட்ட வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் எங்கேயாவது போய் கூட வேலை செய்யலாம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மாதிரி சக ஊழியர்கள் உங்க கூடயே இருந்துக்கிட்டு உங்களுக்கு எதிராக அப்பப்ப எதையாவது பொண்ணு கிடக்க ஒன்று போட்டு கொடுத்துக்கிட்டு நம்மளை பத்தி ஏதாவது இல்லாதும் பொல்லாதுன்னு சொல்லி சண்டை மூட்டிட்டு கிடந்தவங்களாம் இப்ப வேலையை விட்டு துரத்த போட்டுருவான், ஓடிப்போ மரியாதையா அப்படின்னு. அந்த மாதிரி நேரம். அது மாதிரி தொழில் போட்டியாளர்கள் நமக்கிட்டே வருவாங்களாடா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்திருப்பாங்க. நம்ம கடை கட்ட ஒரு கடையை பிடிச்சி அட்வான்ஸ் கொடுத்து வாடகை கொடுத்து அதுக்கு 4 பேரை வேலைக்கு வச்சுட்டு ஒரு தொழில் பண்ணி ஒரு 10 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருப்போம். பக்கத்தில் ஒருத்தன் பிளாட்பாரத்தில் போட்டுக்கிட்டு 5 ரூபா அப்படிமா, அவனுக்கு வாடகையும் கிடையாது கடையும் கிடையாது. பிளாட்பாரத்தில் கடை போடுறது தப்பு அப்படின்னு நான் சொல்லலை, ஏழை மக்கள் போட்டுக்கலாம். ஆனால் அந்த இடத்துல நம்ம கடை வச்சிருக்கப்ப நமக்கு தானே அந்த வழி தெரியும். அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் போட்டி அப்படிங்கிறது விலகிறோம். அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. உங்களை எதிர்த்தவங்களுக்கு எதிர்காலம் அப்படிங்கிறதே இல்லாத அளவுக்கு அழிச்சு ஒழிக்கக்கூடிய ஒரு 50 நாள் உங்ககிட்ட இருக்கு. எல்லா கடனும் அடைக்கலாம், நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம், மன கோலலாம், நகைகளை அடகு வச்ச நகைகள்லாம் மீட்கலாம், புது நகைகள் வாங்கலாம், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம், தொழில் தொடங்கலாம், கூட்டு தொழில் தொடங்கலாம், தொழிலை விருத்தி செய்யலாம். இப்படி வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் செய்யணும்னு நினைச்சீங்களோ உங்களோட வாழ்க்கையில இதெல்லாம் நான் செஞ்சே முடிக்கணும், இதெல்லாம் என் லட்சியம், இதெல்லாம் என்னோட குறிக்கோள், இதெல்லாம் என்னோட நோக்கம் அப்படின்னு நீங்க ஒரு லிஸ்ட் வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா? அது எல்லாத்தையுமே இந்த 50 நாள்ல முயற்சி செஞ்சு பார்த்துருங்க, ஜாக்பாட் அடிக்கலாம் உங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு 50 நாள் எப்படி சொல்றது, ஒரு விஸ்வரூபம் எடுத்து நிக்கிறோம். துளாராசிக்காரங்கள் தன்னோட வாழ்க்கையில இதுதாண்டா உச்சம் அப்படின்னு காட்ட போற ஒரு உன்னதமான 50 நாள் உங்களுக்கு வந்திருக்கு. இந்த நாள் வரும்போது இதை நீங்க முழுசா அனுபவிச்சீங்கன்னா, கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம். அது மாதிரி நமக்கு நல்லது நடக்கும்போது ஏழைவாழைகள் 10 பேருக்கு அன்னதானம் அப்படிங்கிறத உங்களால முடிஞ்சப்பெல்லாம் பண்ணுங்க. இதை விட இன்னும் அதிக விஸ்வரூபம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. சனி கொடுத்தா யாரும் தடுக்க மாட்டாங்க. இப்ப சனியோட சேர்ந்து ராகுவுமே கொடுக்க போறார் அப்படிங்கிறப்ப 2 கிரகமும் கொடுத்து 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 உங்களை உச்சத்துல உட்கார வைக்கக்கூடிய அற்புதமான 50 நாட்கள் துளாராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.